நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து ஒரு 2 ஏக்கரு கிணறு FREE EB சர்வீஸோட மோட்ரு ரூமோட வந்து இந்த இடம் வந்து விலைக்கு வந்திருக்கு. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து 2 ஏக்கர் விலைக்கு இருக்குது. இதை பார்த்திங்கன்னா கிணறு, அப்புறம் வந்து FREE EB வசதியோடு வந்து இந்த இடம் வந்து விலைக்கு வந்திருக்கு. நம்ம இடம் பவுண்ட்ரியில் சுற்றி வந்து பார்த்திங்கன்னா தேக்கு மரம் வந்து வச்சுருக்காங்க. மொத்தம் வந்து 2 ஏக்கரு. இந்த இடம் கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம மதுரை திருமங்கலத்துலேருந்து ராஜபாளையம் கொல்லம் போகக்கூடிய நான்குவழிச்சாலையில் கரெக்டாக ஒரு 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. அந்த நம்ம ராஜபாளையம் என்ஹெச்லேருந்து கரெக்டாக வந்து உள்ளே வந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் உள்ளே வந்தால் நம்ம இடத்துக்கு வந்துடலாம். இது கிணறு, FREE EB இருக்குது. ஆமாம் நண்பர்களே, பாத வசதியோடு இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஒரு சென்டினோட விலை வந்து பார்த்திங்கன்னா 30,000 ரூபா சொல்கிறாங்க. விலை கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாம். மொத்தம் 2 ஏக்கர் இருக்குது. மொத்தம் 60 லட்ச ரூபா கேட்குறாங்க. விலை கொஞ்சம் குறைச்சி பேசி வந்து இந்த இடத்த வந்து முடிச்சுக்கலாம். ஒரு அருமையான இடம் நண்பர்களே. கிணறு FREE EB சர்வீஸோடு இருக்குது. தார் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் அவ்வளோதான் வந்து ஒரு 200 300 அடிக்கு வந்து இந்த கட்சி பிளான் பாதை. மோட்ரு நல்லா எடுத்து கட்டியிருக்காங்க. பாதை வந்து 20 அடி பாதை வசதி இருக்குது. இடம் வந்து நல்லா நீட்டாக சுத்தமாக வந்து வச்சுருக்காங்க. விவசாயத்துக்கு பார்க்கக்கூடியவங்க இந்த இடத்த வந்து தேர்வு பண்ணலாம். FREE EB இருக்குது. ஏன்னா கிணறுக்கும் இபிக்குமே இன்றைக்கி வந்து காசு வந்து அதிகமாக வந்து கிணறு வெட்டுறதுக்கும் இபி கனெக்ஷன் வாங்குறதுக்குமே அதிகமாக செலவாகுது. அதனால் வந்து இந்த கிணறு இபி சர்வீஸோடு இருக்க இந்த இடத்த வந்து தேர்வு பண்ணலாம். நம்ம பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நவக்கிரக கோயில் வந்து ஃபேமஸான கோயில் வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே நமக்கு இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இது வாங்க விருப்பப்படக்கூடிய நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள்.